தொடர்பை தெளிவுபடுத்துங்கள். தேவனோடுள்ள தொடர்பை, அதாவது அந்த லைனை எப்பவுமே கிளியரா வச்சுக்கோங்க. சிக்னல் கட்டாகாதபடி காத்துக்கொள்ளுங்கள். யோசுவா 5:13 வாசியுங்கள்.
பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ ஒருவன் அவருக்கு எதிரே ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார். உருவின பட்டயம் அவர் கையில் இருந்தது. யோசுவா அவரிடத்தில் போய், நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ என்று கேட்டான். அதற்கு அவர், அல்ல, நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் என்றார். அப்பொழுது யோசுவா தரையிலே முகங்குப்புற விழுந்து
என் ஆண்டவர் தமது அடியானுக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டான்.
என்னவென்று கேட்டான். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி
உன் கால்களில் இருக்கிற பாதரட்சை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் அப்படியே செய்தான்.
பரிசுத்தமானது என்றார்.
அதன் பிறகுதான் கர்த்தர் சொல்ல, அதாவது நல்ல கவனமா கேளுங்க, நிறைய காரியத்தை கர்த்தர் சொல்ல விரும்புகிறார் நம்ம கிட்ட. ஆனா லைன் கிளியரா இல்ல, லைன் கிளியரா இல்ல. லைன் கிளியரா இல்லைன்னாலே நமக்கு என்ன பேசினாலும் கேட்காது. லைன் கிளியரா இல்லைன்னா ஆண்டவர் பேச மாட்டார். இதுதான் உண்மை. புரியும்படி சொல்றேன். மோசே மேகங்கள் சூழ இருக்கும்போது கர்த்தர் பேசின எல்லாவற்றையும் தெளிவாய் கேட்டு செஞ்சிட்டு இருந்தார். அதே மோசே ஜனங்கள் சூழ நிற்கும் போது ஒரு விஷயம் கர்த்தர் சொல்லுவார், நீ உன் கோலை எடுத்து கன்மலைக்கு முன்னாக நின்று பேசு அப்படிம்பார். ஆனா ஜனங்கள் அவனை விசனப்படுத்தினது நிமித்தம் அவன் மாத்திட்டான். அதனால மோசேக்கு பெரிய நஷ்டம், ஜனங்களுக்கு ஆசீர்வாதம், ஜனங்களுக்கு தண்ணி கிடைச்சது. ஆனா மோசேக்கு கானானுக்குள்ள போக முடியல. அதனால தேவ கோபம் அவன் மேலேயும் வந்துச்சு. எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆண்டவரோட அந்த சிக்னல் கட்டாகிற மாதிரி உள்ள அந்த அட்மாஸ்பியர்ல இருந்து நாம் நம்மை விலக்கி காத்துக்கொள்ளணும். இது ரொம்ப முக்கியம். அந்த லைன் எப்பவுமே இருக்கணும். சூறை செடிக்கு கீழே போய் உக்காந்தார். யாரு? எலியா. உக்காந்துட்டு என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல, என்னை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லிட்டு படுத்துட்டார். உட்கார்ந்து அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? படுக்கிறார். ஆமே. லைன் கிடைக்கலன்னா நம்முடைய ஜெபம் உட்கார்ந்து தான் இருக்கும். முடியும் போது படுத்துருவோம். அவங்க எங்க போனாங்க? அவங்க 1 மணிக்கு ஒரு ஜெபம் பண்ண போனேன்னு உள்ள போனாங்க. ஆளை காணல, திறந்து பார்த்தா ஆமே உட்கார்ந்த ஜெபம் படுத்துட்டு. ஏன்னா லைன் கிடைக்கல, உட்கார்ந்து. அப்படிதானே இருக்கும் பைபிள்ல. ஆமே. 1 ராஜாக்கள் 19 4வது வசனம்.
அவன் வனாந்திரத்திலே ஒரு நாள் பிரயாணம் போய் உட்கார்ந்து
ஒரு செடியின் கீழ் உட்கார்ந்து. 5 ஒரு சூறை செடி கீழ்.
நித்திரை.
ஜெபம் ஓட மாட்டேங்குது. ஜெபம் எப்படி ஓட? லைன் கிளியர் ஆகலன்னா.
ஆமென். ஏன்னா இந்த பிரயாணம், இந்த பிரயாணத்தை இயக்குறது எது? யேசபேலுடைய வார்த்தை. 17வது அதிகாரம் 18வது அதிகாரம் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி நேற்று வர எலியாவே உன் பாதையை இயக்கினது கர்த்தருடைய வார்த்தை. இன்னைக்கு யேசபேலுடைய வார்த்தை கேட்டு போய் உட்கார்ந்த லைன் கட் ஆயிட்டு. ஆமென். லைன் கட் ஆயிட்டு உட்கார்ந்தார். உட்கார்ந்து லைன் கட் ஆகலைன்னா 7 முறை ஜெபித்தாலும் அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். அதுக்கு முந்தின அதிகாரத்துல ஏதாவது தெரியுதா பாரு, தெரியல, அப்பவா தூங்குவோம். இல்ல, மறுபடியும் மறுபடியும் லைன் கிளியரா இருக்கணும் வைங்களேன், உங்க ஜெபம் படுக்கவே செய்யாது. உட்கார்ந்து சூரஜ், இப்ப நான் உட்கார்ந்து ஜெபம் பண்ண போறேன், ஆண்டவரே அப்படியே அசைதே ஆண்டவரே. ஒருவேளை இன்னைக்கு லீடிங் இல்லை, லீடிங் இல்லைன்னு சொல்லி 15 வருஷம் தூங்கிட்டு இருக்கவங்க உண்டு. எத்தனை வருஷம் லீடிங் இல்லை, லீடிங் இல்லை, படுத்த ஜெபம் எல்லாம் படுத்துட்டு ஏலி தன் ஸ்தானத்தில் படுத்து கொண்டான் இருக்கு. சிக்னலே இல்ல, கர்த்தருடைய வார்த்தை அபூர்வமாயிட்டு நம்முடைய ஜெபங்கள் எல்லாமே படுத்துட்டு கர்த்தர் ஒரு தூதன் அனுப்புறார், தூதன் அனுப்புறார். ஏன்னா அவன் சோர்ந்து இருக்கிறான், அவன் பாடுள்ள மனுஷன், கர்த்தருக்கு தெரியும். ஆண்டவர் பேசல, தூதன் அனுப்புறார். அனுப்பி எழும்பு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், ஓடுன்னு சொல்றார். ஓடி எங்க போறாருன்னா ஒரு கெபிக்குள்ள போறார். நீங்க அதை படிச்சீங்கன்னா தெரியும், டைம் இல்ல அதனால நான் சொல்லல. உள்ள போயிட்டு ஆண்டவர் கேட்கிற, உனக்கு இங்க என்ன காரியம்? அப்போ இந்த எலியா என்ன பண்றாருன்னா, நான் கர்த்தருக்காக வெகு வைராக்கியமா இருந்தேன், நான் மட்டும்தான் நின்னேன். அப்படி இருக்கும்போது யேசபேல் என் பிராணனை வாங்க தேடுறா அப்படி சொல்லும் போது ஆண்டவர் வந்து நீ வந்து நில்லு அப்படிங்கிறார். திருப்பி அவன் கர்த்தருடைய பர்வதத்துல வந்து நிக்கிறான். இப்ப சொல்லு அப்படிங்கிறார். அதன் அர்த்தம் என்ன? அவன் கெபிக்குள்ள இருந்து பேசும்போது ஆண்டவர் எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கேட்கல. கெபிக்குள்ள வச்சு அவன் என்ன ஜெபத்தை பண்ணானோ பர்வதத்துல கொண்டு வந்து அதே வார்த்தையை திருப்பி சொல்ல வைக்கிறார். என் நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிற கர்த்தருக்கு ஏன் என் ஜெபத்தை திரும்ப சொல்ல வைக்கிறார்? சிக்னல் கிடைக்கலப்பா. சிலர் பாத்தீங்களா, போன் கட்டானதே தெரியாம பேசிட்டு இருப்பாங்க. தெரியுமா தெரியுமாக்கா, இப்படியாக்கா, அப்படி என்ன பதிலே இல்லை, கட்டாயிட்டோ. ஹலோ எப்ப கட்டாச்சு? நீங்க ஹலோ சொல்லும் போதே கட்டாச்சு. அப்ப நான் சொன்னது ஒண்ணுமே கேட்கலையா? ஒண்ணுமே கேட்கல. அப்ப திருப்பி சொல்லு. ஏலியாவை திரும்ப சொல்ல வைக்கிறார்.
சிலர் பார்க்கறாங்க, அப்போ எல்லா ஜெபத்தையும் திரும்ப இந்த ஆகஸ்ட் ஃபுல்லா சொன்னதை நான் திரும்ப சொல்லணுமோ? நமக்கு லைன் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டு என்ன? ஹல்லேலூயா, ஆமென். அப்படியே உட்கார்ந்தது, ஜெபம் ஓடல. அதான் ஒரு மலையாள செர்மன் கேட்கும்போது அந்த போதகர் சிலருடைய ஜெபத்தை எப்படி சொன்னார்? என் தெய்வமே நீ எல்லாம் அறியுന്നു, ஞானிதா மறியுന്നു. அதான் முடிஞ்சு, ஜெபம் ஓட மாட்டேங்குது. சூரிய செடி கீழே அப்படியே உட்காந்துட்டு அப்படியே உட்காந்து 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 அப்படியே ஆமென். See the signal. ஆண்டவர் எனக்கு கேட்கலங்கிறார். என்னது கேட்கல? என்ன ஆண்டவர் உங்களுக்கு கேட்கலையா? ஆண்டவரே கேட்கல கேட்கல. என்னது? எங்க? வா வா வா. உன் அடையாளம் என்ன எலியாவே? ஆகாபுக்கு முன்னாடி மார்பிள் அடிச்சு என்ன சொன்ன எலியாவே? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். எங்க போச்சு இந்த அடையாளம்? ஏன் ஆண்டவர் எனக்கு சிக்னல் கட்டாச்சு? ஏன் கட்டாச்சுன்னு சொல்லவா? 17வது அதிகாரம் 18வது அதிகாரம் கர்த்தருடைய வார்த்தை உண்டாக்கி என் வார்த்தை ஒண்ணு நடத்துச்சு. ஆனா இப்போ இந்த ஒரு நாள் மட்டும், ஒரே ஒரு நாள் மட்டும், ஒரு நாள் பிரயாணமா போய் ஒரு நாள் யேசபேலின் வார்த்தை அவனை நடத்துச்சு, சிக்னல் கட்டாச்சு. தொடர்பை தெளிவுபடுத்துங்கள், தொடர்பை தெளிவுபடுத்துங்கள்.